ஹம், பெட்ரோல் விலையும் கூடி போச்சே, சிலிண்டர் விலையும் ஏறி போச்சே, நியாயமா இது நியாயமா? என்ன பூகம்பம் ஏதாவது வந்துச்சா?
என்ன செய்ய போகிறாய் நீ, என்ன செய்ய போகிறாய்?
ஹம், வண்டியை வித்துட்டு நடந்து போலான்னு இருக்கேன்.
விற்கிற வண்டி எதுக்கியா போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கிய?
அண்ணே, நாட்டில் சும்மா ஒரு சோகமாக பாட்டு கூட பாடக்கூடாதா?
அதெல்லாம் தாராளமா பாடலாம்யா, அது உங்க குரல் வளத்துக்கு. அண்ணன் எதுக்கு வந்தேன்னா, அன்னைக்கு இன்சூரன்ஸை பத்தி அவ்வளோ தெள்ள தெளிவா சொன்னேன். அது கேட்டுட்டு நீங்க இன்னும் ரெனியூவல் பண்ணிருக்கியா பண்ணலையான்னு செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
ஓ அதுவா, அன்னைக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பற்றி சொன்னப்பயே மறுநாளே போய் இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணிட்டேன். ஆனால் அதில் தான் இப்போ சில சந்தேகங்கள் இருக்குது, அதை யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில.
என்னையா அண்ணன் நிற்கும் போது சந்தேகத்தை போய் யார்கிட்ட கேட்குறேன்னு தெரியலங்கிறிய. உங்களுக்கு இன்சூரன்ஸ் பத்தி என்ன சந்தேகம் சொல்லுங்க, அண்ணன் சொல்றேன்.
ஓ, உங்களுக்கு இன்சூரன்ஸ் பற்றி ஃபுல்லாக தெரியுமா?
ஐயா உங்க சந்தேகத்தை நீங்க கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். எனக்கு தெரியுமா தெரியாதான் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ஓ, அப்படியா? இப்போ செகண்ட் ஹேண்ட் பைக்கெலாம் வாங்குறோம்ல, அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் எடுக்கணுமா என்ன?
ஐயா பைக்குனாலே இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி. இந்த செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கும் போது ஆர்சி புக்கில் அட்ரஸையும் பேரையும் மாற்ற வேண்டியது ரொம்ப அவசியம். அது நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் ஃபார்ம் இருபத்தொம்போதுல எழுதி கொடுத்து மாற்றிக்கலாம். அப்படி நம்ம பேர் அட்ரஸ்லாம் ஆர்சியில் மாற்றிட்டோம்னா அடுத்த பதினாலு நாளைக்குள்ள இன்சூரன்ஸு செகண்ட் ஹேண்ட் பைக்குக்கு எடுத்துடணும்.
அப்போ பதினாலு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா?
ம் பதினாலு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் எந்த கம்பெனியில் ஏஜென்சியில் போய் எடுக்கிறீங்களோ அங்கே வண்டியை கொண்டு போகணும். அவங்க அதை பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணி இது ஓகே தேரும் அப்படின்னு சொன்னாதான் இன்சூரன்ஸ் போடுவாங்க.
ஓ, அப்புறம் நம்ம இன்சூரன்ஸில் கழிவுன்னு சொல்லி ஏதோ இருக்காமே, அப்படின்னா என்ன?
கழிவு எக்ஸஸ் சொல்றிய, அது என்ன விஷயம்னு வைங்களேன். இன்சூரன்ஸ்ல பொதுவாக ரெண்டு எக்ஸஸ் இருக்கும்யா. ஒன்று கம்பல்சரி எக்ஸஸ், இன்னொன்று வாலண்டரி எக்ஸஸ் அப்படின்னு அது பேர். இந்த கம்பல்சரி எக்ஸஸ்னா என்னன்னா, நம்ம இன்சூரன்ஸ் போடும் போதே கம்பல்சரி எக்ஸஸ் நூறுரூவா அப்படின்னு அதில் போட்டுருவா. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும், இந்த நூறுரூவாங்கிறது நம்ம கட்டுற காசு கிடையாது. நம்ம வந்து அந்த நூறுரூவா அவங்களுக்கு கட்டலை. ஆனால் நம்ம வந்து கிளைம் பண்ண போகிறோம், வண்டிக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கிளைம் பண்ணுறோம்னா எவ்வளோ ரூபா நம்ம கிளைம் பண்ணாலும் அவங்க நூறுரூவாயை கழிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் கம்பல்சரி எக்ஸஸ். இப்போ இந்த வாலண்டரி எக்ஸஸ் அப்படின்னு வச்சுக்கிறோமே, வாலண்டரி எக்ஸஸ்னா நம்மளாவே போய் இந்த மாதிரி இப்போ ப்ரீமியம் அமௌண்ட் கட்ட வேண்டியது ஒரு நூ ஆயிரம் ரூபா கட்டணும்னு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கிருவோம். அப்போ வந்து நான் ஒரு ஐநூறுரூவா கட்டினா போதுமே அப்படின்னு நமக்கு தோணுதுன்னா அவங்ககிட்ட நம்ம சொல்லலாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாலண்டரி எக்ஸஸ் ஒரு ஐநூறுரூவா போட்டு விட்ருங்க, நான் ஒரு ஐநூறுரூவா தான் வச்சிருக்கேன், ஐநூறுரூவா இப்போதைக்கு கட்டுறேன், ஏன்னா நான் எப்படியும் கிளைம் பண்ண மாட்டேன், எப்போ பார்த்தாலும் இன்சூரன்ஸ் கட்டி கட்டி கிளைம் பண்ணாமே போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாலண்டரி எக்ஸஸ் நீங்கள் உங்களுக்கு விருப்ப அளவுக்கு போட்டுக்கிறலாம். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஒருவேளை கிளைம் பண்ணுற மாதிரி ஆகி போச்சுன்னா அவங்க அதை கழிச்சுக்கிட்டு தான் கொடுப்பாங்க. அதை அவங்க எவ்வளோ கழிக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் கேட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்போ என்னோடதுல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த கம்பல்சரி எக்ஸஸ் நூறுரூவா போட்டிருக்காங்க, வாலண்டரி எக்ஸஸ் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த வாலண்டரி எக்ஸஸ் கழிவெல்லாம் எதுவும் நான் பிடிக்க சொல்லலை.
அதனால இந்த இன்சூரன்ஸ் போடுறப்பயே இந்த கம்பல்சரி எக்ஸஸ், வாலண்டரி எக்ஸஸ்லாம் பேப்பரில் பார்த்து அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுறது ரொம்ப நல்லது.
ஓ, அப்போ வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ணும்போது இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கம்மியாக வரணும்னு கழிவு அமௌண்ட் அதிகமாக போட்டோம்னா நாளை பின்ன கிளைமுன்னு போய் நிற்கும்போது அதுக்கேற்றாப்புல தான் அமௌண்ட் வரும். ம், இப்போ புரிஞ்சிருச்சுண்ணே.
ம், சரியா புரிஞ்சுக்கிட்டியா? அடுத்த கேள்வி.
அன்னைக்கு வண்டியோட தேய்மானத்தை வச்சு தான் வண்டியோட வேல்யூ கணக்கு பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதோட கணக்கு வழக்கெலாம் என்ன?
ஆ, அது வந்துயா இந்த வண்டியோட தேய்மானத்தை தான் நம்ம டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இதை வச்சுதான் இந்த வண்டி வந்து எவ்வளோக்கு போகும், என்ன ஏது அப்படிங்கிறத கணக்கு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு புது வண்டி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மொதல் ஆறு மாதம் வரைக்கும் அதில் அஞ்சு சதவீதம் தான் வண்டியோட வேல்யூ குறையும். அப்படின்னா எழுபதாயிரத்துல அஞ்சு சதவீதம் போச்சுன்னா அறுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள் வண்டியோட வேல்யூ. அடுத்து ஆறு மாதம் கழிச்சு பதினஞ்சு சதவீதம், அப்போ அறுபத்தாறாயிரத்தி ஐநூறுல பதினஞ்சு சதவீதம் போச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அதுவே ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் உள்ள வண்டிக்கு இருபது சதவீதம், அதாவது ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சுல இருபது சதவீதம் போச்சுன்னா நாற்பத்தையாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. இப்படித்தான் ஒவ்வொரு வருஷமும் ஐடிவி, இன்சூர்டு டிக்ளேர்டு வேல்யூ, அதாவது நம்ம வண்டியோட வேல்யூவை கணக்கு பண்றாங்க. இப்போ சில பேர் கஸ்டமரே வண்டி வாங்குறவங்க, இந்த இன்சூரன்ஸ் கட்டுறவங்களே எனக்கு இந்த மாதிரி என் வண்டியோட வேல்யூவை கொஞ்சம் குறைச்சி போடுங்க, ஏன்னா நான் கட்டுற அமௌண்ட் கம்மியாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். பார்த்துக்கோங்க.
ஓஹோ, இப்படித்தான் வண்டியோட வேல்யூ கணக்கு பண்ணுறாங்களா? அண்ணே, இந்த இப்போ எனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஆக்சிடென்ட் ஆகி வண்டியோட பிளாஸ்டிக் பார்ட்ஸ் ஏதாவது உடஞ்சி போச்சு, இப்போ நான் அதை ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கு போய் நான் கிளைம் பண்ணிக்கலாமா?
அதெல்லாம் தாராளமாக பண்ணலாம்யா, அது நம்ம ஓன் டேமேஜ்லேயே வந்துரும்ல. ஆனா இங்க என்னோட இன்சூரன்ஸ்ல நில் டிப்ரிசியேஷன் வித்தவுட் எக்ஸஸ்னு போட்டிருக்கு. அதாவது கழிவுகள் எதுவும் அப்ப அண்ணன் சொன்னேன்ல இந்த வாலண்டரி எக்ஸஸ் அந்த மாதிரிலாம் அண்ணன் எதுவும் பிடிக்க சொல்லல, நில் டிப் அப்படின்னு வேற போட்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு இப்போ வந்து நான் போய் ஏதாவது வண்டியை போய் தெரியாதனமா கொடுத்துட்டேன், என் ஹெட்லைட் எதுவும் உடஞ்சு போச்சு அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா செலவாகுதுன்னா நான் போய் பார்த்துட்டு அந்த ஐநூறுரூவா ரசீதோட போய் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போய் அதை கொடுத்தா அந்த ஐநூறுரூவா எனக்கு கொடுத்துருவாங்க, நான் வாங்கிக்கிருவேன். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், இந்த கம்பல்சரி எக்ஸஸ் நூறுரூவா பிடிப்பாங்கன்னு சொன்னேன்ல, அதை பிடிச்சிட்டு மீதியை நமக்கு கொடுப்பாங்க. அதனால இந்த இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகி ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் நீங்கள் பண்ணுற செலவுக்கு அதில் பாதி ஐம்பது சதவீதம் இல்லாட்டி முப்பது சதவீதம் அமௌண்ட்டு தான் கிளைம் பண்ண முடியும். அதோட லிஸ்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
ஃபுல்லாக வேற இருக்கா? இருந்தாலும்ண்ணே வருஷம் வருஷம் வண்டியோட வேல்யூ குறையுது, ஆனால் இன்சூரன்ஸ் அமௌண்ட் மட்டும் கூடிக்கிட்டே போகுது, அது ஏன்னே தெரியல.
அதுவாயா, அது நம்ம தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸை பொறுத்தியா. ஒவ்வொரு வருஷமும் ஆக்சிடென்ட் என்ன குறைஞ்சிக்கிட்டேவா போகுது, எக்கச்சக்கமாக எகிரிக்கிட்டே தான் போகுது. அப்போனா third party insurance amount claim பண்ணுறவங்க எக்கச்சக்கமான பேர் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம வருஷம் வருஷம் ஏப்ரல் மே மாசத்துல ஐஆர்டிஏஐ அன்னைக்கு அண்ணன் விலாவாரியா சொன்னேன்ல, Insurance Regulatory and Development Authority of India, இவங்க தான் இந்த தேர்ட் பார்ட்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இவ்வளோ அமௌண்ட்னு ஒவ்வொரு வருஷமும் நிர்ணயிப்பாங்க. அவங்க அந்த வருஷத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நிறைய பேர் கிளைம் பண்ணிட்டாங்கன்னா அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் காசை வந்து மாற்றி அமைப்பாங்க. இது ரெண்டுடைய தாக்கமும் தான் நம்ம வண்டியோட வேல்யூ குறைஞ்சாலும் நம்ம இன்சூரன்ஸ் கட்டுறதோடைய வேல்யூ வந்து அதிகமாகும். இது ஒரு சில வருஷம் இப்படி தான் நடக்கும்.
அண்ணே, தேர்ட் பார்ட்டின்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஒருத்தன் என்னை இடிச்சுட்டு நிற்காம ஓடிட்டான், அவன்கிட்ட இருந்து நான் எப்படி தேர்ட் பார்ட்டி கிளைம் பண்ணுறது?
அதுக்கு வழி இருக்கியா? இதுக்கு தான் ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்லுவோம். என்னது, நம்ம போய் யார் மேலே இடிச்சிட்டோம் இல்லை, யாரோ நம்ம மேலே வந்து இடிச்சிட்டாங்க, ஆனால் இந்த தேர்ட் பார்ட்டி வந்து நிற்காம குடுகுடுன்னு போயிட்டான்னு வைங்களேன், நம்ம வந்து இந்த சொலேட்டியம் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. இது நிவாரண நிதி திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே அரசாங்கம் வந்து குறிப்பிட்ட தொகையை வந்து ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம அந்த மாதிரி என்னை வந்து இடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு என்ன காயம் ஏற்பட்டிருக்கோ இல்லை இறந்துட்டோம் எதுனாலும் சரி, நம்மளுடைய வாரிசுதாரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம கட்டின இந்த இன்சூரன்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி ஹிட் அண்ட் ரன்ல வந்து ஓடிட்டாப்லப்பா சொலேட்டியம் ஸ்கீம்ல எங்களுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு காசு கொடுத்துருவாங்க. நம்ம வண்டிக்கு ஏதாவது டேமேஜ் மட்டும் ஆயிருக்கு அப்படின்னா பொதுவாக அந்த ஓன் டேமேஜில் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதனால இதுக்கு வந்து ஒரு அருமையான வழி வந்து இருக்கு.
அதெல்லாம் சரிண்ணே, இந்த வருஷம் வருஷம் இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டி கிளைம் எதுவுமே பண்ணாதவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டில் பாதியாவது திருப்பி கொடுக்கலாம்ல?
நீங்கள் கேட்குறது ஒரு வகையில் சரி மாதிரி தான் தெரியுது. ஆனால் சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லைல்ல. நீங்கள் வந்து ஒரு வண்டி வாங்கினா இன்சூரன்ஸ் போடணும், அப்படி போட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகி கிளைம் பண்ணால் உங்களுக்கு காசு வருன்றது மட்டும்தான் சட்டத்தில் இருக்கே ஒழிய, நீங்கள் பல வருஷமாக கிளைமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நாள் கட்டினதில் பாதி கொடுக்கப்படும் அப்படின்னு எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை. அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுயா. வேற ஏதாவது சந்தேகங்கள்?
இன்சூரன்ஸ் சம்மந்தமாக எதுவுமே இல்லை, அதான் நீங்கள் கிளியராக சொல்லிட்டீங்க. இந்த பெட்ரோல் விலை மட்டும் ஏன் இப்படி ஏறிட்டு போகுது? இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா?
பெட்ரோல் விலை ஏறுறதுக்கு தீர்வு இருக்கான்னு எனக்கு தெரியலையா. ஆனால் அந்த பெட்ரோல் விலையெல்லாம் எதை வச்சு நிர்ணயம் பண்ணுறாங்க, எப்படி இது இவ்வளோ ரூபாய்க்கு வருது அப்படிங்கிறத வேணா அண்ணே உங்களுக்கு இன்னொரு நாள் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓ சூப்பர்ண்ணே, I am waiting.
<laughs> Right.
நம்பிக்கை உள்ள மனசுக்கு நாலு திசையும் கிழக்கு.